வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்றைக்கு நாம் பார்க்க போறது, நாம கார்ல அல்லது பஸ்ஸில் டிராவல் பண்ணும்போது ஏன் வண்டி நிற்கிது, என்ன காரணத்தினால இப்போ பஸ்ஸு ஸ்லோவாக போகுதுன்னு அப்படி எட்டி பார்த்தா தெரியும். ஏன்னா அந்த டிரைவர் அந்த முன்னாடி கண்ணாடிக்கு அந்த பக்கம், ஓஹோ அந்த பக்கம் ஏதோ ஊர்வலம் போகுது அதனால தான் வண்டி நிற்கிது, அல்லது ஏதோ ஒரு அந்த பக்கம் முன்பக்கம் ஏதோ ஒரு விபத்து நடந்திருக்கு அதனால தான் வண்டி நிற்கிது இப்படி. ஆனால் ட்ரெயினில் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கடி சிக்னல் இல்லாத இடத்துல கூட வண்டி நின்றுக்கிட்டே இருக்கும், நடு காட்டுக்குள்ள நிற்கும். ஆனால் ஏன் நிற்குது, ஏன் இவ்வளவு ஸ்லோவாக போகுது அப்படிங்கிறது நமக்கு அவ்வளோ ஈஸியாக தெரிய வராது. அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், கண்ட மேனிக்கு நல்லா திட்டிக்கிட்டே இருப்போம். இது நம்ம சாதாரண பார்க்கலாம். ஆனால் அதற்கெல்லாம் ஒரு பின்னணியில சரியான காரணங்கள் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஓஹோ இவைகளெல்லாம் நம்ம உயிர் பாதுகாப்புக்காகத்தான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி வண்டிகள் சம்பந்தம் இல்லாத இடத்துல நிற்கிறதும் மிக மெதுவாக போறதுக்கான காரணங்களை பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. ஒரே இடத்துல ஒரு சில ட்ரெயின்கள் வேகமா போகுது, ஒரு சில ட்ரெயின்கள் மெதுவா போகுது. ஒரே train போன வாரம் இதே இடத்துல வேகமா போச்சு, ஆனா இன்னைக்கு போகும்போது ஸ்லோவா போகுது. ஒரு train வந்து ஒரு இடத்துல நிக்குது அல்லது மெதுவா போய்கிட்டு இருக்குன்னு சொன்னா அதுக்கு சிக்னல் ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப இது போக அடுத்தது என்ன கேட்டீங்கன்னாக்கா, இந்த ட்ராக் உடைய தன்மை. இந்த ட்ராக் ஆனது சில இடங்கள்ல வந்து இந்த வண்டி ஸ்பீடா போகும், சில ட்ராக்ல மெதுவா தான் போகும். ஏன்னா இந்த ட்ராக்குடைய தன்மை அப்படித்தான். அது மணல் பாங்கான இடங்கள்ல ட்ராக் போடுறதுக்கு வந்து அவ்வளவு ஸ்டெபிலிட்டி இருக்காது. அது மட்டும் இல்ல, லைஃப் ஒரு ட்ராக் போட்டு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் ஆச்சுன்னா அதுல வேகமா போகும். இந்த ட்ராக் போட்டு அஞ்சு வருஷம் அல்லது பத்து வருஷம் தான் ஆச்சுன்னா அது ஸ்டெபிலிட்டி ஆயிருக்காது. உதாரணமா விருதுநகர்ல இருந்து மதுரை போற train வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெபிலிட்டி சூப்பரா இருக்கும், வண்டி நூறு நூத்தி பத்து நூத்தி இருபது வரைக்கும் போகும். ஆனா அதுவே விருதுநகர்ல இருந்து அருப்புக்கோட்டை மானாமதுரை ரூட்ல பாத்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது இந்த ரேஞ்சுக்குள்ள தான் போகும், அதுக்கு மேல வேகம் போகாது. நான் சொல்றது மேக்சிமம் ஸ்பீடு. காரணம் அந்த ட்ராக் உடைய தன்மை. அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த லோக்கோ என்ஜினுடைய இழுக்கும் திறமை. ஏன்னா லோக்கோல பல வெரைட்டி இருக்கு, டீசல் இருக்குது, எலக்ட்ரிக்கல் இருக்கு. ஆனா ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒரு ஹார்ஸ் பவர் இருக்கு. இப்ப டபிள்யூஏபி ஃபோர் அப்படின்னா வேற லெவல், டபிள்யூஏபி ஃபைவ்ங்கிறது வேற லெவல், டபிள்யூஏபி செவன்ங்கிறது வேற லெவல். ஸோ இப்போ லேட்டஸ்ட் பிரீமியம் வண்டிகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா டபிள்யூஏபி செவன் தான் போடுவாங்க. ஷார்ட் ரூட்ல ஓடுறது லோக்கல் ட்ரெயின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வேப் ஃபோர் தான் போடுவாங்க. ஸோ இந்த என்ஜினுடைய இழுக்கும் தன்மையானது ஒரு அளவு இருக்கு. அதை விட அதிகமான அந்த கோச்சுகள் இருக்கும்போது அதனுடைய ஸ்பீடு குறையத்தான் செய்யும். அப்புறம் தண்டவாள ஏற்ற இறக்கம், இந்த ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த மும்பையிலேருந்து இந்த லோனாவாலா அந்த இடங்கள்ல பார்த்தாலும் சரி, நாசிக் போற ரூட்லையும் சரி, இப்போ இந்த கொல்லம் புனலூர் அந்த ரூட்லையும் சரி, பாதைகள் சற்றே ஏற்ற இறக்கமா இருக்கும்போது அங்க ஸ்பீடு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். முப்பது நாற்பது கிலோமீட்டருக்கு மேல வேகம் போகக்கூடாது அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்டட் ஸ்பீடு ஏரியா தாண்டின பிறகுதான் வண்டி ஸ்பீடை எடுக்கும். மெயின் லைன்ல இருந்து லூப் லைனுக்குள்ள போகும்போது வண்டி ஸ்லோவா தான் போகும். பத்துல இருந்து இருபது இருபத்தி கிலோமீட்டர் வேகத்துல தான் போகும். மெயின் லைன்னா என்ன, லூப் லைன்னா என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன். இருப்பினும் இப்போ உள்ள நேயர்களுக்காக ஒரு முறை சொல்கிறேன். அதாவது ஸ்டேஷனுக்கு அவுட்டர்ல அப்படி மெயின் லைன் வரும். வந்த உடனே ஸ்டேஷன் பக்கத்துல வந்த உடனே ஸ்டேஷன்ல மூணு பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, அப்போ அந்த மெயின் லைன் ஒரு லைன்ல இருந்து ஒரு லைன் ஒன்னாவது பிளாட்ஃபார்ம் போகும், இன்னொரு லைன் ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் போகும், இன்னொரு லைன் மூணாவது பிளாட்ஃபார்ம் போகும். ஸோ இப்படி ஒவ்வொரு பிளாட்ஃபார்முக்குள்ளையும் போற ரூ அந்த லைன்கள் லூப் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அதை வளைஞ்சு போய் அந்த ஒன்னாவது பிளாட்ஃபார்ம் நிற்கணும்னா வண்டி ஸ்லோவாக தான் போகும். ஒன்னாவது பிளாட்ஃபார்முக்கும் ரெண்டாவது பிளாட்ஃபார்முக்கும் நடுவில் ஒரு லைன் போகும். அது எதுக்காகனா இந்த ஸ்டேஷன்ல இந்த வண்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப அதை வந்து ரெண்டு லூப் லைனையும் விட்டுட்டு நடுவில் போகக்கூடிய மெயின் லைன்ல விட்டுட்டாங்கன்னா அப்போ கொஞ்சம் வண்டி வேகமா போகும். ஸோ இதுதான் லூப் லைன்ல போகும்போது வண்டி ஸ்லோவா தான் போகும். மெயின் லைன்ல வண்டி போயிட்டு இருந்ததுன்னா வண்டி ஸ்பீடா போகும். பஸ்ஸுக்கெல்லாம் ஸ்பீடு பிரேக்கர்னு சொல்லுவாங்க, வேகத்தடை அப்படி அப்படி வச்சிருப்பாங்க. ஆனா ட்ரெயினுக்கு அப்படி வேகத்தடையெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. பட் இந்த இடத்துல நீ இவ்வளவு ஸ்பீட்ல தான் ஓட்டணும்னு அங்க போர்டு இருக்கும். அது இந்த இடத்துல இருக்கும் என்பது அந்த ரூட்ல ஓடக்கூடிய டிரைவர்களுக்கு மனப்பாடமா தெரிஞ்சிருக்கும். புதுசா ஒரு டிரைவரை கொண்டு போய் ஒரு ரூட்ல தூக்கி போட மாட்டாங்க. அவர் ஏற்கனவே பழக்கப்பட்ட ரூட்ல தான் வண்டி ஓட்ட முடியும். புது ரூட்ல போய் வண்டி ஓட்டணும்னா அவர் ட்ரைனிங் எடுக்கணும். மூணு பகல்லையும் ட்ரைனிங் எடுக்கணும், மூணு நைட்லையும் ட்ரைனிங் எடுக்கணும். ஸோ அப்போ அந்த ரூட்ல வந்து இவ்வளவு ஸ்பீடு லிமிட் இவ்வளவுன்னு சொல்லி போர்டு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஸ்பீடு லிட்டர் அந்த ஸ்பீடு லிமிட்ல தாண்டும் போது என்ஜின்ல இருந்து கடைசி பட்டி வரைக்கும் அதே ஸ்பீட்ல தாண்டணும். ஈவன் கடைசி பட்டி கூட ஸ்பீடு அதிகரிச்சிடக்கூடாது. ஸோ அதை அவர் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ ஆகையினால அந்த வேகத்தடை உள்ள இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா என்ஜின்ல ஆரம்பிச்சு கடைசி பட்டி வரைக்கும் ஒரே ஸ்பீட்ல தான் அந்த இடத்த கடக்கணும். ஸோ அந்த காரணத்தினாலையும் வண்டி மெதுவாக போகும். வேகமாக செல்லக்கூடிய ஒரு ட்ரெயினை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ரெண்டுல இருந்து மூணு கிலோமீட்டர் தூரம் வேணும். ஸோ அங்கே இருந்தே பிரேக் பிடிச்சாதான் அது என்ன செய்யும், அந்த ஸ்டாப்ல போய் நிற்கும். அதே போல அந்த ஸ்டேஷனை விட்டு புறப்பட்டு மீண்டும் நல்ல வேகம் எடுக்கணும்னா மூணுல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரம் போன போறதான் வண்டி முழு பிக்கப்ல வேகத்துல போகும். ஸோ இந்த மாதிரி தூரங்கள்ல ஸ்டேஷனுக்கு முன்னாடி ஒரு மூணு கிலோமீட்டர், ஸ்டேஷனுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் கொஞ்சம் ஸ்மூத்தா தான் போகும். இந்த டிசம்பர் ஜனவரி இந்த காலங்கள்ல நார்த் இந்தியாவுடைய பெரும்பகுதியில் போற பனிமூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்க பாத்தீங்கன்னா வண்டிகள்லாம் எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் லேட்டா தான் வரும்.
ஏன்னா அந்த பனிமூட்டத்தில் டிரைவருக்கு முன்னாடி எதுவுமே தெரியாது. சிக்னல் எவ்வளவு தூரத்தில் இருக்கு, அது கிரீன் சிக்னல் விழுந்திருக்கா ரெட் சிக்னல் விழுந்திருக்காங்கிறது அவர் கொஞ்சம் பக்கத்தில் போன பிறகு தான் தெரியும். ஸோ இவரோட கடுத்த வேகத்தில் போயிட்டாருன்னா அந்த சிக்னலை தாண்டி போயிடுவார். ஸோ அதை அவாய்ட் பண்றதுக்காக அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல மிக அதிகமான பனிமூட்டங்கள் இருக்கக்கூடிய சமயங்கள்ல இங்க டிசம்பர் ஜனவரியில பாருங்க, அந்த நேரங்களில் வண்டி ஸ்லோவா தான் போகும். அப்புறம் Permanent speed restriction இருக்கும். இதெல்லாம் வந்து டிரைவர்களுக்கும் லோக்கோ பைலட்டுக்கும் அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட்டுக்கும் மனப்பாடமா இருக்கணும். அவர் போற ரூட்ல பெர்மனண்டாக இந்த எத்தனாவது கிலோமீட்டர் இருந்து எத்தனாவது கிலோமீட்டர் வரைக்கும் நீ வண்டியை ஸ்லோவா தான் ஓட்டணும்னு ரூல் இருக்கும். Permanent speed restriction P S R அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து குறுகிய வளைவு, சில இடங்கள்ல வளைவு எக்கச்சக்கமா நல்லா வளைஞ்சு போகும். அந்த மாதிரி இடத்துல வண்டி வேகமா ஓட்டினா தடம் புரள வாய்ப்பு அதிகம். அப்புறம் கொங்கன் ரயில்வே பாத்தீங்கன்னாக்கா மழை காலங்களுக்குன்னு தனி டைம் டேபிளே உண்டு. அங்க வந்து ஏன்னா பாறைகள் அடிக்கடி விழுந்து தண்டவாளத்தில் விழுந்துரும். ஸோ அதை கவனிச்சு தான் வண்டி ஓட்டணும். ஸோ கோடை காலத்துக்கு ஒரு டைம் டேபிள், மழை காலத்துக்கு ஒரு டைம் டேபிள் நீங்க டைம் டேபிள் புக்கில் நீங்க பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் ராமேஸ்வரத்துக்கு அருகில் உள்ள பாம்பன் பாலத்தில் பத்து கிலோமீட்டர் வேகத்துல தான் போகணும். அதுவும் காற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல வீசும்போது வண்டி செல்லவே அனுமதி கிடையாது. அதாவது முழுக்க முழுக்க மின்மயமாக்கப்பட்ட லைன்ல பாத்தீங்கன்னாக்கா ஐந்து அடியிலிருந்து பத்து அடி வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட அந்த தூரத்துக்கு மட்டும் பவர் சப்ளையே இருக்காது. அந்த லைன்ல அந்த பத்து அடி தூரம் மட்டும் பவர் பவரே வராது. அதுக்கு பேர் நியூட்ரல் செக்ஷன் அப்படின்னு பேரு. இந்த நியூட்ரல் செக்ஷனை கடக்கும் பொழுது வண்டி ஓரளவு நிதானமான ஸ்பீட்ல போய் தான் அந்த நியூட்ரல் செக்ஷனை கடக்கணும் அப்படிங்கிறது ரூல். சென்னை லோக்கல் ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது இந்த கோடம்பாக்கம் பக்கத்துல வரும்போது வண்டி டக்குன்னு எல்லா பவரும் ஆஃப் ஆகி திருப்பி ஆன் ஆகும். நீங்க பார்க்கலாம். அடிக்கடி லோக்கல் ட்ரெயின்ல டிராவல் பண்ணீங்கன்னா அந்த கோடம்பாக்கம் லைன்ல வரும்போது ஒரு ஒரு பத்து பதினஞ்சு அடிக்கு திருப்பி பவர் கட் ஆகி திருப்பி வரும். அது மாதிரி நியூட்ரல் செக்ஷன்ல வண்டியை ஒரு நிதானமான வேகத்துல போய் கடந்துடணும். அந்த இடத்துல நின்று மாட்டிக்க கூடாது. ஒருவேளை எலக்ட்ரிக் train வந்து இப்படி கரெக்டா அந்த அஞ்சடி பத்து அடியில நின்று போச்சுன்னா வேற வழியே கிடையாது. இன்னொரு டீசல் என்ஜினை கொண்டு வந்து அதை இழுக்கணும் அல்லது தள்ளணும், வேற வழியே கிடையாது. ஒவ்வொரு வகையான கோச்சுகளுக்கும் ஒவ்வொரு வகையான கிலோமீட்டர் ஸ்பீடு தான் ஓட்ட முடியும். பழைய ஐசிஎஃப் கோச்சுகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா மேக்சிமம் ஸ்பீட் லிமிட் ஹண்ட்ரட் அல்லது ஹண்ட்ரட் அண்ட் டென் அப்படிதான் போட்டிருப்பாங்க. பழைய ஐசிஎஃப் கோச்சுகள் நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகம் தான் இருக்கும் அப்படின்னு அங்க ஸ்டிக்கர்ல ஒட்டியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கோச்சுகள் அதுக்கு மேல வேகத்துல ஓட்டக்கூடாது. இப்போ உள்ள எல்ஹெச்பி கோச்சுகளை நூத்தி அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டலாங்கிறது இப்போ உள்ள லேட்டஸ்ட் சிவப்பு கலர் கோச்சுகளுக்கு பொருந்தும். எப்படி கோச்சுகளுக்கு ஒரு ஸ்பீடு லிமிட் இருக்குதோ, லோக்கோ என்ஜினுக்கு ஒரு ஸ்பீட் லிமிட் இருக்கு. இந்த டைப் லோக்கோவை இவ்வளவு ஸ்பீட்ல தான் ஓட்டணும், இந்த வேப் செவனை இவ்வளவு ஸ்பீடு வரைக்கும் ஓட்டலாம்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. ஸோ அதையும் அனுசரித்து அவர் ஓட்ட வேண்டும். அது மட்டும் இல்ல, அத்தோடு இணைக்கப்பட்டுள்ள பெட்டிகள் ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த பெட்டியில் ஏதோ சர பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற நேரத்தில் கூட அந்த மேக்சிமம் ஸ்பீடு லிமிட்டுக்கு அவர் போக மாட்டாரு. அந்த பெட்டியை பத்திரமா கொண்டு சேர்க்கிற வரைக்கும் ஓரளவுக்கு நிதானமான ஸ்பீடில் தான் கொண்டு போய் அடுத்த ஸ்டேஷன்ல சேர்ப்பார். அப்புறம் caution order, அது Note ஆர்டராகவும் ஒருத்தர் என்ன செய்வாங்கன்னா, அந்த ஒரு ஒவ்வொரு ஸ்டேஷன் நிற்கும் போது ஒரு கையில ஒரு பச்சை கொடி சிவப்பு கொடி வச்சுட்டு ஒருத்தர் நோட்ல ஒரு புக்கில் நடுவில் பேப்பர்லாம் இருக்கும். அதை தூக்கிட்டு நேராக வந்து காட்டை ஒருத்தர் போவார், ஒருத்தர் என்ஜின் டிரைவர்கிட்ட ஒரு போய் உன்னை கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டு வருவார். அது caution order. அது பெர்மனன்ட் caution order இருக்கும். டெம்பரவரியா திடீர்னு இன்னைக்கு ஒரு caution order கொடுப்பாங்க. என்னன்னா இத்தனை கிலோமீட்டர்ல பாலத்துல வேலை நடக்குது, அல்லது பாலம் டேமேஜ் ஆயிருக்கு, அல்லது நம்ம லேபர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நீ வந்து இவ்வளவு கிலோமீட்டர்ல இருந்து இவ்வளவு கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்பீடு இவ்வளவுதான் போகணும் அப்படின்னு அந்த caution order கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் அந்த டிரைவர் ஃபாலோ பண்ணணும். ஸோ அதனால தான் சார் போன மாசம்லாம் போனேன், அந்த இடத்துல நல்லா ஸ்பீடா போச்சு, இப்போ ஏன் ஸ்பீடா போகலைன்னா அங்கே ஏதோ வேலை நடக்குன்னு அர்த்தம். ஸோ ஒவ்வொரு நாளும் நிலைமைக்கு தகுந்தவாறு கொடுக்கக்கூடிய caution ஆர்டருக்கு ஏற்றவாறு வண்டியை ஓட்ட வேண்டியது டிரைவருடைய கடமை. அது மட்டும் இல்ல, இந்த Permanent speed restriction ஒன்று இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து டபிள்யூடிடி அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா ஒர்க்கிங் டைம் டேபிள். இந்த டைம் டேபிள் வந்து பொதுமக்களுக்கு கிடையாது. அந்த department controller, guard, driver, station master இவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. முதல்ல ஒர்க்கிங் டைம் டேபிளை ப்ரிப்பேர் பண்ண பிறகுதான் பப்ளிக் டைம் டேபிளை கொடுப்பாங்க. பப்ளிக் டைம் டேபிள் பிடிடி அப்படின்னு பேரு, பப்ளிக் டைம் டேபிள். அது பொதுமக்களுக்கு தெரிவிக்கிறது. ஸோ இவங்களுக்குன்னு ஒரு டைம் டேபிள் கொடுத்துருப்பாங்க. முதல்ல இதை ப்ரிப்பேர் பண்ண பிறகுதான் பிடிடியை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ இதை ப்ரிப்பேர் பண்ணும்போது அதெல்லாம் மைண்ட்ல வச்சா பண்ணுவாங்க. ஸோ இந்த இவ்வளவு டிஸ்டன்ஸ், இப்போ சென்னையிலேருந்து டெல்லி வரைக்கும் போகக்கூடிய ரூட்ல வந்து இந்தந்த இடத்துல வந்து ஸ்பீடு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, இவ்வளவு ஸ்பீடில் தான் போக முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி டெல்லிக்கு போய் சேர எவ்வளவு நேரம் ஆகுங்கிறத முன்னாடியே கணக்கு பண்ணுவாங்க. எந்தெந்த கிலோமீட்டர்ல வந்து இந்த பாதைகள் வந்து மண் பாதையாக இருக்கிறது, எந்தெந்த இடத்துல வந்து ஸ்டெபிலிட்டியா இருக்குது, அப்ப எந்த இடத்துல ஏற்றமா இருக்கு, எந்த இடத்துல இறக்கமா இருக்கு, இதெல்லாம் அனுசரிச்சு அந்தந்த இடங்கள்ல இவ்வளவு ஸ்பீட்ல தான் போகணும்னு சொல்லி முதல்ல ஃபிக்ஸ் பண்ணி அதுல டயத்தை மென்ஷன் பண்ண பிறகு அந்த டைம் தான் ஒர்க்கிங் டைம் டேபிள். இது ஸ்டேஷன் மாஸ்டருக்கு கையில இருக்கும், என்ஜின் டிரைவர் கையில இருக்கும், கண்ட்ரோலர் கையில எல்லாத்துக்கும் இருக்கும். ஸோ இந்த ஒர்க்கிங் டைம் டேபிளை அனுசரிச்சும் அவர் ஓட்டணும். இப்படியாக பல்வேறு காரணங்கள் இருப்பதனால தான், ஆனால் அவ்வளவுமே பொதுமக்களுடைய பாதுகாப்பு, அதில் பயணிக்கக்கூடிய லட்சக்கணக்கான உயிருடைய பாதுகாப்புக்காக தான் இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்து ஒரு train பல்வேறு இடங்கள்ல பல்வேறு வகையான வேகத்துல ஓடும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற ரயில் சார்ந்த தகவல்களுக்கும் சுற்றுலா சார்ந்த தகவல்களுக்கும் எப்பொழுதும் நமது இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு இணைந்திருங்கள். நமது சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.